Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப ரொம்ப அழகாகவும் தைக்கக்கூடிய, ரொம்ப சிம்பிளாக குறைஞ்ச நேரத்தில் தைக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் இதுக்கு ஸ்டிச்சிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட ஸ்டிச்சிங் ப்ரை உங்களோட தையக்கூலி இல்லாமல் இரநூறுபா நீங்கள் வந்து அதிகமாக இதுக்கு வந்து வாங்கிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேர்த்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த ஷேப்பில் தான் வந்து நெக் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இது கொஞ்சம் மொத்த கிளாத் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அப்படியே ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இதுவே கொஞ்சம் மெல்லிசான கிளாத்தாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கேன்வாஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா வந்து க உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல எல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன கட் கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து இந்த வளைவு வர இடத்துல அப்போ தான் நமக்கு வந்து அது சரியாக இருக்கும். இப்போ அது மேலேயே நான் வந்து லைனிங்கில் ஒரு ஊசியோட தையல் வந்து போட்டு விட்டுறேன். ஏன்னா நம்ம ஊசியோட தையல் போடுறப்ப தான் நமக்கு வந்து அது திருப்புறப்ப அந்த நெக்கோட ஷேப் வந்து கரெக்டாக வந்து கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம இதை வந்து அப்படியே திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டுட்டு இது மேலே வந்து இன்னொரு ஊசியோட தையல் வந்து நம்ம வந்து போட்டு விட்டுறலாம் மெயின் கிளாத்தோட மேல் பக் பக்கம். இப்போ இந்த கிளா இந்த சாரீக்கு டிசைன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து சாரீலேருந்து ஒரு ஆறு இன்ச் அளவுக்கு துணி வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். மூணு மூணு இன்ச்சாக நமக்கு வந்து தேவைப்படும். அதனால் வந்து ஆறு இன்ச்சுக்கு கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து ஆறு இன்ச் தேவைப்பட்டால் ஆறு இன்ச் எடுத்துக்கோங்க. சப்போஸ் பத்தில் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல நான் வந்து கட் கொடுக்க மறந்துட்டேன். அதனால தான் வந்து அந்த நெக் ஷேப் கிட்ட எனக்கு கொஞ்சம் சுருக்கம் இருக்கிற மாதிரி வந்து இருக்குது. அதுக்கப்புறமே நான் திருப்பியும் வந்து அந்த இடத்துல மட்டும் அப்படியே லைட்டாக உள்ளே மட்டும் விட்டுட்டு அந்த நெக் ஷேப் கிட்ட நான் வந்து கட் கொடுத்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். கண்டிப்பாக நம்ம வந்து வளைவு வர இடத்துல எல்லாமே கட் கொடுத்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து ஈஸியாக அது திருப்புறதுக்கு வந்து நம்மளால் வந்து முடியும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு கீழே பாட்டம் வந்து நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இந்த ப்ளவுஸுக்கு டிசைன் வந்து பண்ண போகிறோம். கஸ்டமர் வந்து கேட்பாங்க இல்லைங்களா, நமக்கு ஒரு கம்மி பட்ஜெட்டில் நீங்கள் வந்து ஒரு நல்ல டிசைனாக வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி, எங் ஸ்டார்டிங் ப்ரைஸில் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த டிசைன் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இப்போ கீழே பாட்டமும் நான் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிட்டேன். சாரீலேருந்து கட் பண்ண கிளாத்தை எடுத்து நம்ம வந்து ஃப்ளி ஃப்ரில் டைப்பில் தான் வந்து டிசைன் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அப்புறம் இதுக்கு கொஞ்சமாக லேஸும் நமக்கு வந்து தேவைப்படும். இந்த இடம் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு இப்போ ஒரு வளைவு மாதிரி கொடுத்துட்றேன் நான். இந்த இடத்துல இருந்து அப்படியே இந்த இடம் வந்து வர வரையும் அதே மாதிரி அந்த ஆப்போசிட் சைட்லேயும் வந்து அந்த வளைவு மாதிரி கொடுத்துட்றேன். கொடுத்ததுக்கப்புறமேலு இப்போ நம்ம வந்து அந்த கிளாத்தில் டிசைன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த சைடில் வந்து ஜரியெல்லாம் இருக்குது, அதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதே மாதிரி ரெண்டு சைடும் மேலேயும் கீழேயும் இருக்கிற பார்டரையும் வந்து எடுத்துட்றேன். இந்த ப்ளவுஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ ஹெவியாக ஒர்க் பண்ணியிருந்தாலும் நமக்கு வந்து அது அவ்வளோ அளவுக்கு எடுப்பாக தெரியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த இந்த ப்ளவுஸோட இதுலேயுமே நமக்கு ஃபுல்லாக ஜரியாக வந்துருச்சு. அதே மாதிரி நம்ம வந்து டிசைனுக்கு வைக்கிற இந்த கிளாத்துமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக ஜரி ஒர்க்கு ஃபுல்லாக ஜரி ஒர்க்கில் தான் வந்து இருக்குது. அதனால் நமக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு அட்ராக்டிவாகவும் எடுப்பாகவும் வந்து தெரியாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம டிசைன்ஸ்க்கு எல்லாமே வந்து கொஞ்சம் பெரிய டிசைனாக அந்த கிளாத்தை வந்து கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம வந்து டிசைன் கொடுத்தா தான் நல்லா தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா இதே சாரீ கிளாத்தில் செப்ரேட்டாக நம்ம வந்து கிளாத் எடுத்து ஸ்டிச் பண்ணால் நமக்கு வந்து நல்லா வந்து தெரியும். இப்போ நீடில் வச்சு நான் அப்படியே வந்து திருப்பிக்கிறேன். திருப்பிட்டு நம்ம வந்து இது ரெண்டையும் அப்படியே வந்து திருப்பி விட்டுட்டு ஃப்ளீட்ஸ் பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அப்படியே வந்து திருப்பி விட்டுறேன். இதுக்கு வாங்கின ஸ்டிச்சிங் ப்ரைஸ் தான் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் பண்ணேன். இதில் பார்த்தீங்கன்னா லேஸ் ஒர்க் லேஸ் வந்து கொஞ்சமாக தான் தேவைப்பட்டது. நடுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்னதாக not rope மட்டும் வந்து வச்சுருந்தேன். மற்றபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு லேஸும் இதுக்கு அதிகமாக தேவையில்லை. நாட்டும் வந்து நான் வந்து வைக்கலை. ஏன் அப்படின்னா கீழேயே வந்து நம்ம ஒரு டிசைனுக்காக நாட் வச்சுருக்குறோம். அதனால் அந்த நாட் இருக்கும்போது இந்த நாட்டும் வச்சோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கீழே வச்சதோட மட்டும் விட்டுட்டேன். மேலே வந்து நான் நாட் வைக்கல. அதுவும் நெக்குக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு வந்து அது கழுத்தும் வந்து அகலமும் கிடையாது இறக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து புதுசாக டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா கழுத்து வந்து நம்மளையே அறியாமல் அகலமாயிரும். அப்போ அந்த அகலமாகறப்ப அதை வந்து சரி பண்ணுற மாதிரி நம்ம வந்து கரெக்டாக அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி நம்ம கழுத்தோட அளவில் எப்படி வந்து டிசைன் வச்சு கட் பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இப்போ ரெடி அளவில் எது வச்சு தைக்கணும், மெய் நம்ம ரெடி எது எப்படி தைச்சோம் அப்படின்னா நமக்கு ரெடி அளவு சரியாக வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அது ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு சில கஸ்டமருக்கு பார்த்திங்க அப்படின்னா எனக்குமே ஆரம்பத்தில் தைச்ச புதுசில் ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி புதுசாக நெக் டிசைன்லாம் ட்ரை பண்ணுறப்ப ஒன்று ரொம்ப வந்து கழுத்து குறுகலான மாதிரி ஆயிரும். அப்படி இல்லை அப்படின்னா கழுத்து வந்து ரொம்ப அகலமான மாதிரி வந்து ஆயிரும். அப்போ நம்ம வந்து அகலமாயிருச்சு அப்படின்னா அதுக்கு நாட் வச்சு இது பண்ணிக்கலாம். குறுகலாயிருச்சு அப்படின்னா அப்படியும் ஒரு கஸ்டமர் வந்து ஒரு டிசைன் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அதை பிரிச்சுட்டு திருப்பியும் அதே நெக் ஷேப்பில் திருப்பியும் வந்து டிசைன் கட் பண்ணி அதை இன்னும் கொஞ்சம் பெரிய டிசைனாக நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாமே வந்து வந்திருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நான் அதுக்கப்புறமே வந்து கரெக்ட் பண்ணி கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கழுத்தோட அகலம் வந்து இவ்வளோ தான் வரும். அப்போ அவங்களுக்கு கழுத்து இன்னும் சின்னதாயிரும், இல்லை கழுத்து இன்னும் அகலமாக வேணும், இல்லை சரியான அளவில் தான் வந்து அவங்களுக்கு கழுத்து வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு பார்டர் ஒர்க் கொடுத்த மாதிரி ஃப்ரில் வச்சு ரெடி பண்ணிட்டேன். ஃப்ரில்லில் சென்டராக தான் நான் வந்து தையல் போடுறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கீழே வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த மார்க் பண்ண இடத்துலையும் ஃப்ரில் வந்து ரெடி பண்ணிக்கிறோம். ரெடி பண்ணிவிட்டு இப்போ நமக்கு ஃப்ரில் பத்தலை அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக நம்ம இன்னொரு ரோப் வந்து ரெடி பண்ணி அதோட ஜாயின் பண்ணி அப்படியே வந்து நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு சரியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பத்தாததுக்கு மட்டும் நான் வந்து அப்படியே ஜாயின் பண்ணி ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துட்றேன். இதை நம்ம வந்து மடித்து ஃப்ளீட் மாதிரியும் வந்து எடுத்து பாசி வச்சும் ஸ்டிச் பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் லேஸ் ஒர்க் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். லேஸை வந்து லைட்டாக வந்து அந்த கார்னரில் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிவிட்டு லேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ச அந்த சாரியோட கலருக்கு தான் வந்து நான் எடுத்திருக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு நல்லா பார்க்குறக்கு பளிச்சுன்னு தெரியும். அந்த சாரியோ ப்ளவுஸோ அந்த சாரியோட கலரில் நம்ம டிசைன் பண்ண கிளாத் கலர்லேயே எடுத்துருக்கிறப்ப அது பார்க்குறக்கு நல்ல ஒரு இதாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான். இல்லை நீங்கள் வந்து கோல்டன் ஜரி இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜரினா நமக்கு வந்து கோல்டன் கலர் வரல, சில்வர் கலர் மாதிரியும் இல்லை, காப்பர் கலர் மாதிரியும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு கலர் கலந்த மாதிரி அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. அதனால தான் நான் வந்து இந்த டிசைனே வந்து எடுத்துக்கிட்டேன் இந்த லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த இடத்துலையும் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். இதோட சென்டர் பிளேஸ் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் எம்டியாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு ரெண்டு நாட் மாதிரி ரோப்பில் ரெடி பண்ணிவிட்டு அதோட சென்டரில் வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். அதுக்கு நடுவில் ஒரு பட்டனும் வந்து வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு அது பார்க்குறக்கு கொஞ்சம் அழகாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக. பாருங்கள், ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் தைக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான் இது. இப்போ பாருங்கள், அந்த சென்டர் நாட்டையும் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வாங்கின ஸ்டிச்சிங் ப்ரைஸு இந்த டிசைனுக்கு டூ ஹண்ட்ரடும் ப்ளஸ் அதோட நம்மளோட தைய கூலி வந்து இரநூத்தி நாற்பது ரூபா. மொத்தமாக வந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டிக்கு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த டிசைன் வந்து ட்ரை பண்ணலாம். இதுக்கு மேலே வந்து நீங்கள் லைனிங் போட்டுக்கிட்டாலோ இல்லை புடவை ஓரடிக்கிறது, ஃபால்ஸ் வச்சு தைக்கிறது இதெல்லாமே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே நான் அளவு பார்த்துட்டு இந்த நாட்கயிறு வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை நம்ம கரெக்டாக இது பண்ணினதுக்கப்புறமேலு அப்படியே உங்களுக்கு வச்சு மடிக்க வரல அப்படின்னா நீங்கள் வந்து சென்டர் பார்த்துட்டு அதை ரெண்டையும் எடுத்து இப்படி ஒன்றா ஒரு முடிச்சு போட்டு விட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து அப்படியே டைட்டாக க்ரிப்பாக நின்றுக்கும். நான் ஃபஸ்ட்டு வந்து வச்சு அப்படியே தையல் போடலான்னு பார்த்தேன். அது வந்து அந்த அளவுக்கு நிற்கலை அப்படிங்கிறதுனால அது ரெண்டையும் நான் வந்து எடுத்து ஒரு ஒன்றா வந்து ஒரு நாட் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமே அந்த சென்டரில் வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு நாட் கயிறு மாதிரி போட்டுட்டு ஈவனாக இழுத்து விட்டுட்டு நான் வந்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி இதோட சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து இதில் அட்டாச் பண்ணிடலாம். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் இதோட அவுட்லுக்கு. ரொம்ப ரொம்ப நீட்டாகவும் ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப அழகாகவும் தைக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் டிசைன். இதுவே நமக்கு ப்ளைன் ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா இன்னுமே நல்லா வந்து எடுத்துக்காட்டி இருக்கும். இதுக்கு மேலே நம்ம ஏதாவது க்ரியேட்டிவிட்டி பண்ணுறோன்னாலும் வந்து பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.